கண்ணதாசன் தமிழ் திரையுலகையும் இந்த கவிஞரையும் எந்த காலத்திலும் பிரிக்க முடியாது என்று கூறினால் அது மிகையல்ல. அந்த அளவிற்கு சுமார் நான்கு தலைமுறை நடிகர்களுக்கு மெகா ஹிட் பாடல்களை அள்ளி கொடுத்த ஒரு மிகச்சிறந்த கவிஞர் இவர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழில் வெளியான கன்னியின் காதலி என்கிற திரைப்படத்தில் சுப்பையா நாயுடுவின் இசையில் ஒலித்த ஐந்து பாடல்களுக்கு வரிகளில் எழுதியதுதான் கண்ணதாசன் தான். இந்த திரைப்படத்தின் மூலம்தான் தன்னுடைய கலை உலக பயணத்தை அவர் தொடங்கினார். அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் இறுதி வரை அவர் பல படங்களுக்கு பாடல்களை எழுதியிருக்கிறார். அண்மையில் கிடைத்த தகவலின்படி கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு பிரபல நடிகர் கமலஹாசன் நடிப்பில் இளையராஜா இசையில் பாலு மகேந்திராவின் இயக்கத்தில் வெளியான மூன்றாம் பிறை என்கிற திரைப்படத்தில் தான் தன்னுடைய இறுதி பாடல்களை கண்ணதாசன் எழுதியதாக கூறப்படுகிறது. குறிப்பாக கண்ணே கலைமானே என்கிற பாடல்தான் அவர் தன் வாழ்நாளில் எழுதிய இறுதி திரைப்பாடல்களாக கூறப்படுகிறது. திரையிசை பாடல்கள் என்பதை தாண்டி புத்தகம் எழுதுவதிலும் வல்லவர் கண்ணதாசன். அது மட்டுமல்ல, அவருடைய பக்தி பாடல்களுக்கு என்று ஒரு மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் இன்றளவும் இருந்து வருகிறது. கிராமத்து பகுதிகளில் நடைபெறும் கோவில் திருவிழாக்களில் இன்றளவும் கவிஞர் கண்ணதாசன் பாடல்கள் இல்லாமல் அந்த திருவிழா முழுமை பெறாது என்றால் அது மிகையல்ல. இப்படிப்பட்ட சூழலில் கண்ணதாசன் எழுதிய பாடல்கள் வந்து வேற லெவல் ஹிட்டாயிருக்கு. ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணதாசனும் சவாலாக ஒரு விஷயத்தை பேசியிருக்கிறார். மிக ரத்தின சுருக்கமாக உங்களால் ஒரு பாட்டுக்குள் மகாபாரத கதையை வைத்துவிட முடியுமா என்று கேட்க, ஏன் முடியாது என்று அந்த சவாலை ஏற்றுக்கொண்டு நான்கே வரிகளில் மகாபாரத கதையை தன்னுடைய பக்தி பாடல் ஒன்றில் அசைத்திருக்கிறார் கண்ணதாசன். விஸ்வநாதன் இசையில் டி எம் சவுந்தரராஜன் பாடிய புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே என்கிற கிருஷ்ணனை குறித்த பக்தி பாடலில் தான் இந்த மகாபாரத கதையை வைத்திருக்கிறார். இந்த பாடலுக்கிடையில் பாஞ்சாலை புகழ் காக்க தன் கை கொடுத்தான், அந்த பாரதர் முடிக்க சங்கை கொடுத்தான், பாண்டவருக்கு உரிமை உள்ள பங்கு கொடுத்தான், நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான் என்று மகாபாரத கதையை நான்கே வரிகளில் ரத்தின சுருக்கமாக எழுதி பலரையும் அசைத்திருப்பார் கண்ணதாசன். இந்த ஒரு சம்பவம் அந்த டைம்லேயே வந்து வேற லெவலில் பீக்கில் போச்சுன்னு சொல்லலாம். ஒரு விஷயத்தை வந்து மக்களுக்கு புரியுற மாதிரியும் சொல்லணும், அட் the same time வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து கவிநயமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா கவிஞர்களுமே ட்ரை பண்ணும்போது அந்த டைமில் ரொம்ப சாதாரணமாக செய்யக்கூடிய இந்த சம்பவத்தை வந்து நிகழ்த்திருக்கிறார் நம்ம கண்ணதாசன். கண்ணதாசனை பொறுத்த வரைக்கும் உடல் பாடல் எழுதுவதற்கு முன்பாக பாடலோட டியூனை மட்டும் ஜஸ்ட்டு கேட்பாராம். கேட்டு அடுத்த மாத்திரத்திலே வந்து அந்த லிரிக்ஸை சொல்லிடுவாராம். அந்த அளவுக்கு டேலண்டான மனுஷன்னு சொல்லலாம். அவரோட கவிதை பற்றி இப்போவுமே ரசிகர்கள் பேசியிருந்தாலுமே அவரோட புகழ் இப்போ வரைக்கும் தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த இந்திய சினிமாக்கே ஒரு மிகப்பெரிய பெருமையாக இருக்கிறது. அவர் பாடிய பாடல்களை தாண்டி அவர் எழுதிய பாடல்களும் அவர் கதையாக எழுதியதும் சரி, அவரோட கட்டுரையாக எழுதியதும் சரி, மக்கள் மனதில் நீங்க இடம் பிடிச்சிருக்கு. கவிஞர் கண்ணதாசனுக்கு என்று ஃபேன் கிளப் ஆரம்பிக்கிற அளவுக்கு அந்த டைம்லேயே வந்து நிறைய பீக்கில் இருந்தாங்க. அந்த டைமில் கிட்டத்தட்ட நாலு தலைமுறையோட சினிமா வாழ்க்கையை மாற்றி போட்டது நம்ம கவிஞர் கண்ணதாசன் சொல்லலாம். என்னதான் வந்து அவரை பற்றி நிறைய கான்ட்ரவர்சி வந்தாலுமே கவிஞர் கண்ணதாசனை பொறுத்த வரைக்கும் இப்படிப்பட்ட கலைஞன் இந்த உலகத்திலிருந்து போனது உண்மையிலே நமக்கு ஒரு மிகப்பெரிய இழப்புன்னு சொல்லலாம். கவிஞர் கண்ணதாசனை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.